லில்லி என்னம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
சின்னக்கா, உங்களுக்கு தெரியலையா? நான் தோசை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அது கூட உங்களுக்கு தெரியல.
ஆ சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. அம்மா எங்க? ஆ எல்லாம் உங்களுக்கு தெரியும், பெரிய ஆளு தான் நீங்க.
அக்கா, அம்மா அடுக்கலையில தோசை சுட்டுட்டு இருக்கா.
என்னங்க எங்க கிளம்பிட்ட மாதிரி இருக்கு, எங்க?
இல்ல சின்ன பொண்ணே, அந்த வீடு ரெடி பண்ணோம்ல, அதான் வர சொல்லியிருக்கேன் பாத்துக்கோ. அவர் வாரேன்னு சொல்லி இருக்காரு, வீடு ரெடி பண்றதுக்கு என்ன எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் பார்த்துட்டு என்ன வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவரே வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கூட்டிட்டு போய் காட்டினா தானே தெரியும் எவ்வளவு செலவாகும்னு சொல்லிட்டு.
சரிங்க.
சின்ன பொண்ணே.
ஆ சொல்லு வசந்திக்கோ, என்ன?
சின்ன பொண்ணே, நீ இங்கதான் இருக்கே. நான் எவ்வளவு நேரம் அங்க பெட்ரூம்ல தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ ஆளை எங்க காணமேன்னு சொல்லிட்டு. சரி போ, உனக்கு வெண்ணி எடுத்து வச்சிருக்கேன், நல்லா இடுப்பு மேல ஊத்திட்டு குளிச்சுட்டு வா. போ, போய் சுட சுட சாப்பிடு சாப்பிடுவோம் போ. அண்ணே, நீங்க எங்க கிளம்புறீங்க? நீங்களும் சாப்பிட்டுட்டு போங்க.
இருக்கட்டும்மா, ஒரு ஆள் வரேன்னு சொல்லியிருக்கு. இப்போதைக்கு பசிக்கல, நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன் சரியா? அந்த வீடு விஷயமா தான் வெளியே போக வேண்டியது இருக்கு கொஞ்சம். அப்படியே போயிட்டு வேலையும் என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு வரேன், இங்க ஏதாச்சும் வேலை கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இங்கதான் இருக்கணும். இங்க நம்மளுக்கு ஏதோ வேலை தெரியாது, தேடி பார்த்தா தானே தெரியும்.
சரி அண்ணே, நானும் அவர்கிட்ட சொல்றேன், ஏதாச்சும் வேலை கிடைச்சிச்சான்னு சொல்லிட்டு கேட்க சொல்றேன் அவரு வேலை செய்யற இடத்துல.
இருக்கட்டும்மா, அவருக்கு எதுக்கு நீ தொந்தரவு கொடுக்குற, நான் சமாளிச்சுப்பேன், இருக்கட்டும்.
இதுல என்னென்ன இருக்கு? அதெல்லாம் ஒரு தொந்தரவும் இல்லை. நான் அவங்க அப்பா வந்தோடனே நான் சொல்றேன், சரிங்களா?
ரொம்ப நன்றி வசந்திக்கோ, இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
சின்ன பொண்ணு, என்ன தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, போ போய் குளிச்சுட்டு வா.
ஆ சரிக்கா.
சின்னதுரை, சின்னதுரை.
எங்க யாரோ உங்களை கூப்பிட்ட மாதிரி இருக்கு பாருங்க.
யாரு? அட நம்ம மேஸ்திரி தாத்தா. தாத்தா உள்ள வாங்க, ஏன் வெளியவே நிக்கீங்க, உள்ள வாங்க. ஆ அதோ வாரையா. எடி வாயடி, என்ன தோசை சாப்பிட்டுட்டு இருக்கியா? தாத்தா வந்து நிக்கிறேன், ஒரு தோசை சாப்பிடுன்னு சொல்லாம தோசை தட்டு திருப்பிட்டு நின்னுட்டு இருக்கா.
நீ பூச்சாண்டி தாத்தா, எடுத்துட்டு ஓடிடுவா, தரமாட்டேன் உனக்கு. வேணும்னா நீ அம்மா கிட்ட கேட்டுக்கோ. லில்லி, இந்த மாதிரி பெரியவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
குழந்தைய அதட்டாதமா, இருக்கட்டும் பரவாயில்ல. சின்னதுரை, நீ வீடு ரெடி பண்றதுக்கு வர சொல்லியிருந்தல, அவ போய் பாத்துருவோம். காலையிலே போய் பார்த்தாதான் மேஸ்திரிக்கு ஆள்லாம் வருவாங்க பாத்துக்கோ, வீடு கிட்ட இருக்கலாம். நம்ம போய் சொல்லணும் முதல்ல. ஆமா வா போவோம். ஆ சரி தாத்தா, போயிட்டு வருவோம். சின்ன பொண்ணே நீ இருந்துக்கோ, சாப்பிடு சரியா? நான் போயிட்டு வரக்கு நேரமாயிரும், நான் போயிட்டு வாரேன்.
ஆ சரிங்க.
தாத்தா வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாகும்? ரொம்பலாம் ஆகாதுப்பா தம்பி, அது ஆல்ரெடி நான் பார்த்துட்டு தான் வந்தேன். செவுருலாம் நல்லா தான் இருக்கு, மேல மட்டும் தான் ரெடி பண்ற மாதிரி இருக்கும், லைட்டா பூசிட்டு. வா போய் பார்ப்போம், எனக்கும் தெரியலல்ல, பார்த்தா தானே தெரியும். வா. ம் சரி வாங்க.
சரி சின்ன பொண்ணே, நீ வா, நம்ம போய் குளிச்சுட்டு உனக்கு வெண்ணி இடுப்பு மேல ஊத்தணும்னா ஊத்துறேன், இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு பத்துக்கோ, வா.
இல்லக்கோ, நானே குளிச்சுக்கிறேன். நீங்க வேலையை பாருங்க. நான் குளிச்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்க்கா. நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் சின்ன பண்ணி சாப்பிடணும். சரிம்மா, நீ தண்ணி எடுத்துதான் அங்க வச்சிருக்கேன் பாத்ரூம்ல, சரியா? நீ எடுத்து குளிச்சிடுமா, சரியா?
ஆ சரிக்கோ.
ஏடி, பத்த வர சாப்பிடாம தட்டை எடுத்துட்டு வந்து சிங்கில போடு, பாத்திரத்தெல்லாம் கழுவணும். ஒரு ஒரு நிமிஷமா எடுத்துட்டு வந்து போடுவா. இவளாலதான் எனக்கு வேலையே சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணக்கோ, எங்க அம்மா பொய் சொல்றாங்க பாத்துக்கோங்க. எங்க அம்மா வேலையே செய்ய மாட்டா.
<laughs> ஐயோ.
லில்லி, எம்மா நான் உண்மையை தானே சொல்றேன், எதுக்கு இப்ப நீ கோவப்படுற என் மேல? இவ வாயை வச்சுட்டு நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல சின்ன பொண்ணே. சரி, நான் வேலை கிடக்கு, இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா வேலை செய்ய முடியாது. சரி சின்ன பொண்ணே, நான் போறேன்.
ம் சரிக்கோ.
சின்னதுரை, இதானே நீ சொன்ன வீடு? ஆ ஆமா தாத்தோ, இந்த வீடு தான். வெளியே பாக்குறதுக்கு தான் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. உள்ள ரொம்ப டேமேஜா இருக்கு பாத்துக்கோங்க. நீங்க தான் பார்த்து இருந்து செஞ்சு கொடுக்கணும். என்ன சொல்றீங்க? அதெல்லாம் பிரச்சனை இல்லையா, பார்த்தாலே தெரியுது நல்ல வீடு மாதிரி தான் இருக்கு. வெளியே பாக்குறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கு. இந்த தூண்லாம் கொஞ்சம் ஆடும் போல, மற்றபடி மேல இருக்கிற எல்லாம் ஓடியும் எடுக்கணும். எல்லாமே எடுத்துட்டு நம்ம தர மாதிரி போட்டு அடைச்சிடலாம், சரியா? ஆ சரி தாத்தா. ஆ அதுக்கப்புறமா கொஞ்சம் செலவு தான் இருக்கு. ஆமா, மற்றபடி எதுவும் இல்லை. சரிங்க தாத்தா, சந்தோஷம். எவ்வளோ போல ஆகும்னு சொன்னீங்கன்னா நான் ரெடி பண்ணிடுவேன். என்னையா ஒரு மூன்றரை மூணு இருக்கும் அப்படி ஆகும்யா. எப்படியும் கையில பிடிக்காம பண்ணோம்னா எப்படி பார்த்தாலும் மூன்றரை கிட்ட வந்துடும் ஐயா. ஏன்னா உள்ள ஃபுல்லா டேமேஜ்ல இருக்குன்னு சொன்ன பத்தியா, அதனால சொல்றேன். நீ என்ன சொல்றா? கையில இப்போதைக்கு ஒரு ரெண்டு இருக்கு. சரிங்க, நான் நகை ஏதாச்சும் பார்த்துட்டு சொல்லவா இல்ல ரெடி பண்ணுவோமா? கையில ரெண்டு இருக்குல்ல, ரெண்டு லட்சத்தை வச்சு ஏதாச்சும் பண்ணுவோம் சரியா? பாதி வேலையை முடிப்போம், முக்கால்வாசி முடிஞ்சிரும். இந்த தரை இது பண்றது, சிமெண்ட் பூசுறதுக்கு தான் அது கொஞ்சம் இழுத்துற இருக்கும், மத்தபடி ஒண்ணும் இல்ல. சரி ஆரம்பிச்சிருவோம் நாளையில இருந்து வேலையை. என்ன சொல்ற? ஆ சரிங்கய்யா. சரி, நானும் போயிட்டு வேலைக்கு ஆட்கள் எல்லாம் தேட வேண்டியது இருக்கு. எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டாங்க பார்த்துக்கோ. நான் அப்படியே கிளம்புறேன் சரியா? ஆ ஐயா, அது மட்டும் இல்ல, கொஞ்சம் எதனா வேலை எதனா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வேலை இருக்குமா? எனக்கு வேலை கொஞ்சம் தேவைப்படுது பார்த்துக்கோங்க. நம்ம ஊர்ல என்னையா வேலை இருக்கும்? வேலை என்ன, இது தோட்டத்துக்கு வேலை தான் இருக்கும், வேற எந்த வேலையும் இருக்காது. அப்படிங்களா? சரி சரிங்கய்யா. சே, என்ன பண்றதுன்னே தெரியலையே. ரொம்ப நேரமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு தண்ணி கூட கிடைக்கலையே இந்த ஊர்ல. ஆஹ் ஒரு வாட்டர் கிட்டல் இருந்தா நல்லா இருக்கும் பாத்துக்கோ. ஒண்ணும் இல்ல. சரி வீட்டுக்கு போவோம். சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
என்னங்க சொன்னாரு மேஸ்திரி தாத்தா? வீடு செலவு சிம்பிளா முடிச்சுக்கலாமாமா, எப்படி என்ன கதைய சொன்னாங்க?
சின்ன பொண்ணே, அது ஒன்றும் இல்லை, ஒரு நாலு கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வேலையும் தேடி பார்த்தம்பத்துக்கும் எங்கேயுமே கிடைச்ச மாதிரியே இல்லை. எனக்கு ஒரு யோசனை தோணுது, அதை உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரே இதுவா இருக்கு பாத்துக்கோ.
என்னன்னு சொல்லுங்க.
சின்ன பொண்ணே, நம்ம ஊர்ல சுத்தி நாலு ஊர்லயும் சரி, நான் பார்த்த வரைக்கும் ஹோட்டல் எதுவுமே இல்லை. நான் இன்னைக்கு தண்ணிக்கு பசி எடுக்குது, தண்ணி சரி தண்ணி குடிச்சாச்சு போவோம்னு பார்க்க ஒரு கடையும் இல்லை பத்துக்கோ. நம்ம ஒரு சின்னதா தொழில் மாதிரி தொடங்குவோமா?
நல்ல யோசனை தான். ஆனா பணத்துக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுவே மூன்றரை கிட்ட இழுத்துறோம்னு சொன்னீங்க. இது வைக்கிறதுக்கு எப்படியோ ஒரு ஐம்பதாயிரமாச்சும் வேண்டாமாங்க? ஒரு தள்ளு வண்டியில வைக்கணும்னாலும்.
ஆமா சின்ன பொண்ணே, அதுதான் ஒரே யோசனையா இருக்கு பத்துக்கோ. என்ன பண்ணன்னு தெரியல எனக்கு. அத்தை கொடுத்தது ஒரு ரெண்டு லட்சம் இருக்கு. நகைய வச்சா ஒரு எவ்வளவு வரும்? ஒரு ரெண்டு லட்சம் வருமோ?
ஆமாங்க, ரெண்டு லட்சம் வரும். ஆனா அதுக்கப்புறம் பேர்காலெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. எல்லா செலவையும் இதுலயே போட்டுட்டோம்னா என்ன பண்றது சொல்லுங்க.
கரெக்டு தான், என்ன பண்ணனே தெரியலையே. சரி சரி சின்ன பொண்ணே, எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா போ. என்ன பண்ணன்னு யோசிக்கலாம்.
ம் சரிங்க.
ச்சே, இப்படில வந்துட்டு நம்ம நிலைமை. என்ன பண்ண? எப்படியாச்சும் கடனை உடனே வாங்கி கொஞ்சம் ஒரு தள்ளு வண்டியில ஒரு சாப்பாட்டு கடை மாதிரி போட்டு பண்ண வேண்டியதுதான். வேற என்ன பண்றது?
என்னங்க யோசிச்சது போதும், இந்தாங்க இந்த தண்ணியை குடிங்க.
பா, வெளியே என்ன வெயில் கொளுத்துது எம்மா. ஒரு நாள் போயிட்டு வரக்குள்ள முடியல சின்ன பொண்ணு என்னால. சரி சின்ன பொண்ணே, உனக்கு செக்கப் வர போகணும்னு சொன்னல, என்ன டேட் என்னைக்கு சொல்லியிருக்காங்க?
என்ன இந்த வாரத்துல தான் வர சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் லாஸ்ட்ல இருந்து டேட்டும் சொல்லியிருந்தாங்க.
சரி சின்ன பொண்ணே, அப்ப நாளைக்கு போல போயிட்டு வந்துருவோமா?
ஆ சரிங்க. என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் வாரேன்.
எங்க சின்ன பொண்ணே போற?
ஒரு நிமிஷம் இருங்க.
சின்ன பொண்ணே, என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்? நாலு செயினை கழட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க, மஞ்ச கயித்தை கட்டியிருக்க, என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்? ஆ, எனக்கு ஒண்ணுமே புரியல பத்துக்கோ.
ஏங்க இப்படி அதிர்ச்சியாகி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சரிங்களா? இந்த தாள் செயினையும் அதுக்கப்புறமா இந்த நகை, அதுக்கப்புறம் உங்க செயின் ஒண்ணு கடந்துச்சு. இதுதான் நம்ம கிட்ட நகைன்னு இருக்கிறது. இதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க அடகு கடையில வச்சு அடகு வச்சு எடுத்துட்டு வாங்க போங்க. நான் பணத்தை வாங்கி எடுத்துட்டு வாங்க. ஏற்கனவே அம்மா கொடுத்த ரெண்டு லட்சம் இருக்கு. இதுல இருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாலு லட்சம் வரும். இதுல நாலு லட்சம் இதை வச்சு வீட்டை சரி பண்ணிட்டாலும் அந்த ரெண்டு லட்சத்துக்கு ஒரு லட்சத்துக்கு பேர் களத்தை வச்சுக்கிட்டு கடையை ஆரம்பிக்கலாம்லங்க. நான் சொல்றதை செய்யுங்க போங்க.
சின்ன பொண்ணே, அது வந்து ஆனா தாலி செயின் சின்ன பொண்ணே பரவாயில்ல சின்ன பொண்ணே, நீ தாலி செயினை மட்டும் எடுத்துக்கோ. இந்த நகையும் அந்த செயினையும் எடுத்துட்டு போயிட்டு வச்சுட்டு வரேன் சரியா? நம்ம பாத்துக்கலாம், எப்படியாச்சும் சரி பண்ணுவோம்.
என்னங்க நான் தாலி செயின் போட்டாதான் உங்க மனைவின்னு இல்லை சரிங்களா? மஞ்சள் கயிறு கட்டுனாலும் உங்க மனைவி தான். நம்ம நல்லதுக்காண்டி தான் நம்ம பண்ணும்போது எதுவுமே தப்பு இல்லை. போங்க, போய் எடுத்துட்டு போயிட்டு இதை வச்சுட்டு நகைக்கு காசு உண்டானதை வாங்கிட்டு வாங்க. நம்ம மட மடன்னு நாளைக்குள்ள ஒரு டிஃபன் கடை மாதிரி ரெடி பண்ணி போடுவோம். நான் வசந்தி அக்கா கிட்ட சொல்றேன். என்ன சொல்றீங்க?
சின்ன பொண்ணே, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சின்ன பொண்ணே. நான் உன்னை எல்லா இடத்துலயும் மட்டம் தட்டி பேசியிருக்கேன். ஏன் எங்க அம்மா முன்னாடி உன்னை அடிக்கவும் செஞ்சிருக்கேன், என் அம்மா என் தங்கச்சி சொன்னதுக்காக. ஆனா நீ இன்னைக்கு இவ்வளவு தூரம் எனக்காண்டி உங்க அம்மா வீட்டுல சண்டை போட்டது மட்டும் இல்லாம எல்லா நகையும் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்க, எந்த பொண்ணும் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க சின்ன பொண்ணு.
இங்க பாருங்க, சொல்றது கேளுங்க. இனிமே நம்ம ரெண்டு பேரும் எந்த காரணத்துக்கு கொண்டும் அழுகவே கூடாது. நம்ம எப்படி வாழ்ந்து காட்டுறோம்னு சொல்லிட்டு நம்ம சவால் விட்டுட்டு வந்திருக்கோம். அதை நம்ம சாதிச்சு காட்டணுமே தவிர இப்படி அழுக கூடாது. நானே தைரியமா இருக்கும்போது ஆம்பளை உங்களுக்கு என்ன? எழுந்துருங்க, எழுந்து போயிட்டு வேலையை ஆரம்பிங்க. தள்ளு வண்டி ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க. ரேட்டு பேசி வாங்கிட்டு வாங்க, போங்க.
சின்ன பொண்ணு, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
இங்க பாருங்க, நம்மளுக்காண்டி ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பிக்கிறோம் புதுசா. இப்படி அழுதுகிட்டே பண்ணக்கூடாதுங்க. நம்ம சந்தோஷமா பண்ணணும். போங்க, நம்மளுக்கு இனிமே எல்லாமே நல்லதுதான். போங்க.
சரி சின்ன பொண்ணு.
இது எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அடகு கடையில வச்சுட்டு கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பேங்க்ல வைங்க. பேங்க்ல வைக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு சேஃபா படுது. நீங்க என்ன சொல்றீங்க?
சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு, நம்மளோட நெக்லஸ் ஒண்ணு அங்க இருந்துச்சுல உங்ககிட்ட, நான் போயிட்டு வாங்கிட்டு வருவா அதையும். என்ன சொல்றா?
இங்க பாருங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும். உங்க அம்மையும் தங்கச்சியும் இனி அதை தர மாட்டாங்க. ஏற்கனவே இருபத்தஞ்சு பவுனை எங்க அப்பாக்கு எடுத்துட்டு போயிட்டு செலவு பண்ணியாச்சு. இருக்கிறத வச்சு நம்ம மேல வருவோம். போங்க. நம்மளுக்குன்னு ஒரு ஆண்டவன் ஒரு கதவை தட்டி எங்க அம்மா இதுல ஏதோ ஒரு புண்ணியத்துன்னு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம வேலையை பார்க்கலாம். போங்க, சொல்றதை கேளுங்க, அழுதுகிட்டு இருக்காதீங்க.
சரி சின்ன பொண்ணு.
ஆஹ் இப்ப எப்படி இருக்கு? இதே முகத்தோட போயிட்டு அந்த காசு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் வசந்தி அக்கா கிட்ட சொல்லி ஏதாச்சும் கடை எதனா வருதா, அப்படி இல்லைன்னா தள்ளு வண்டின்னா கொஞ்சம் இதுவா இருக்கும் பாருங்க. இல்லைன்னா நம்மளே செய்ய சொல்லுவோம். என்ன சொல்றீங்க?
சரி சின்ன பொண்ணு, நான் போயிட்டு வாரேன்.
ம் சரிங்க.